ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கோதுமை மாவு வச்சு சூப்பராக biscuit recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுலபமாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கோதுமை மாவு பிஸ்கட், இதுக்கு வந்து மெயினாக கோதுமை மாவு தாங்க தேவைப்படும். அதோட வந்து சுகர் போட்டு செய்கிறோம். அது ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி ஏர்டைட் பாக்ஸில் வச்சுட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் கூட கெடாமல் இருக்குங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கோதுமை மாவு பிஸ்கட் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை கப்பு வந்து சீனி சுகர் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறலாம். இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்ட பின்னாடி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது மிக்சிங் பவுலில் நல்லா சேர்த்துட்ட பின்னாடி என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ரொம்ப விரும்பி கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இது. அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிறலாம். இந்த பவுடர்லாம் போட்டுட்ட பின்னாடி எந்த ஒரு இனிப்புமே கொஞ்சம் உப்பு போட்டால் தானே நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டேன். அதோட வந்து இப்போ வந்து நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஸ்பூனு, அந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கீ எடுத்துக்கலாம். நெய் நெய் எடுத்துகிட்டு நல்லா வந்து இதோட வந்து தண்ணி தேவைப்படும் இல்லையா. இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கேன். ஸோ கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. அதுக்கு மேலே சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் வந்து பிஸ்கட் மாவு வந்து தண்ணியாக போயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு மாவு கோதுமை மாவுக்கு கால் கப்பு தண்ணியை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இதோட வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம கலக்க பண்ணால் வந்து நம்மளுக்கு தண்ணியாக்குற மாதிரி இருக்கும். இருக்க இருக்க அப்படி நல்லா இறுகி கொடுத்துரும். இதெல்லாமே அப்படியே நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்ட் டோவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவும் தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, இது போதும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா பிஸ்கட்டில் வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வந்து அதனால் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட வந்து கால் அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் நெய் போட்டுட்டு இது நல்லா இப்படி மேலே தடவி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இவங்க ரெஸ்ட் எடுக்கட்டுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட மாவு ரெஸ்ட் எடுத்துகிட்ட பின்னாடி ஒன்றும் ஒரு வாட்டி இது நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நல்லா சாஃப்டாக வந்துடும் நமக்கு. அதோட ரெண்டு ஹாஃப் சாக் எடுத்துக்கோங்க. அதோட நல்லா ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கவுண்டர் டாப்லேயே நல்லா க்ளீன் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, கவுண்டர் டாப்லேயே வந்து கொஞ்சோண்டு மாவு டிஸ்ப் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் திக்காக வந்து போட்டுக்கோங்க. இந்த சப்பாத்தி மாதிரி நம்ம சப்பாத்திக்கெல்லாமே ரொம்ப தின்னாக போடுவோம் இல்லையா, மெலிசாக. இதுக்கு வந்துட்டு தடிமனாக போட்டுக்கிறலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட வீட்டில் எந்த மூடி கப்பு இருக்குதோ அதுக்கு ஏற்றாப்புல வந்து கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம வந்து வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் இல்லையா, அதை வச்சு இதை நல்லா வந்து ரவுண்ட் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நெய்யை இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு அந்த மூடியில் வந்து இது பண்ணிக்கோங்க. இது அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ இதெல்லாம் தட்டிலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துக்கலாம் இந்த biscuits எல்லாம்.
நம்ம இப்போ இது மாதிரி கவுண்டர் டாப்பில் பண்ணோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. இப்போ இதே வந்து ரொட்டி தட்டுறதுல வந்து இது பண்ணோம்னா கட்டையில் செஞ்சோம்னா நம்மளுக்கு அப்படியே கரெக்டாக பார்த்து பார்த்து செய்யணும். இதுனா கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணலாம். அதனால தான் கவுண்டர் டாப்பில் பண்ணியாச்சு. அதோட வந்து பேலன்ஸ் உள்ள மாவெல்லாம் அதே மாதிரி எடுத்துகிட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது மாதிரி தட்டிக்கலாம். சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஆயிருங்க. இப்போ மாவு ஊறுறதுக்கு மட்டும் தான் அந்த பத்து நிமிஷம் நமக்கு கணக்கு தேவைப்பட்டுச்சு. அதோட இது இந்த உருண்டையை நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு அதோட அதே மாதிரி இந்த இதையும் biscuits மாதிரி செஞ்சுட்டேன். ஒரே அளவில் செய்ய ஒன்றா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ பேலன்ஸ் உள்ள மாவெல்லாம் அதே மாதிரி உருண்டை போட்டுட்டு நம்ம biscuit செஞ்சிடலாம். இப்போ வந்து ஒரு வானிலையில் வந்து ஒரு பேனோ கடாய் எதில் இருந்தாலும் எண்ணெய் மட்டும் நல்லா சூடு பண்ணிவிட்டு பின்னாடி ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இது ஒன் பை ஒன்னாக இது போட்டுக்கிறலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போட்டுக்கிறலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா மிதமான சூட்டில் நல்லா பொரிய விட்டுருங்க. கொஞ்சம் பொ கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுட்ட பின்னாடி அது நல்லா வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் ஈவனாக வரணுங்க. இல்லாட்டிக்கு நம்ம திருப்பி போடலன்னா ஒரு பக்கம் மட்டும் கலராக வந்திருக்கும், ஒரு பக்கம் ஒயிட் கலராக இருக்கும். ஸோ நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வர வேண்டாங்க. லைட்டாக கலர் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனவுடனே எடுத்துட்டால் போதும். ஏன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் மாதிரி வந்துருச்சுன்னா பிஸ்கட் சாப்பிடவுடனே அப்புறமா கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். அதனால் நம்மளுக்கு சாஃப்டாக வேணும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்காக லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனவுடனே எடுத்துடலாம். லைட் கலராக இருக்கோன்னே எடுத்துருங்க. இப்போ நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஸ்வீட்டான பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இனிப்பு கரெக்டாக திட்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஒரு biscuit recipe ரெடி ஆயிடுச்சு சட்டுண்டு. இதே மாதிரி மர வேறு ஒரு பேட்சையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. ரொம்ப சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.